Hi friends, welcome to sweet home kitchen. இன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் பார்க்க போகிறோம். அதாவது ராகி கொழுக்கட்டை தான் பார்க்க போகிறோம். இந்த கொழுக்கட்டைக்கு மாவு எப்படி பிசைகிறது, கொழுக்கட்டையை டேஸ்ட்டாக எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். தேங்காய் வந்து எடுத்துக்கோங்க. தேங்காய் வந்து ஒரு கால் மூடி தேங்காய் எடுத்து 2 ஏலக்காய் சேர்த்துருங்க. வெல்லம் வந்து நம்ம சேர்க்கக்கூடிய மாவில் பாதி அளவுக்கு நான் எடுத்தேன். 2 டம்ளர் வந்து மாவு அப்படின்னா ஒரு டம்ளர் அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வெல்லம் எடுத்திருக்கேன். எனக்கு இன்னும் இனிப்பு வேணும், அதிகமாக வேணும்னா எக்ஸ்ட்ரா ஒரு கால் டம்ளர் அரை டம்ளர் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து துருவின மாதிரி மிக்சியில் போட்டு அடித்து எடுத்துக்கலாம். ஏலக்காயோடு சேர்த்து அடிச்சிருங்க, நல்லா வாசனையாக இருக்கும். வெல்லம் வந்து நல்லா கரையட்டும். பக்கத்தில் நீங்கள் வந்து அடுப்பில் வச்சுட்டு இப்போ ஒரு பாத்திரத்தை நல்லா காய வச்சுக்கோங்க. நெய் வந்து சேர்த்துக்கோங்க. நெய் வந்து அதிக அளவில் சேர்த்திங்க அப்படின்னா கொழுக்கட்டை வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். அதனால் ஒரு ஸ்பூன் வாசனைக்காக மட்டும் சேர்த்துட்டு நம்ம துருவி வச்சுருக்கோம் பாருங்கள் ஏலக்காயெலாம் சேர்த்து அந்த தேங்காய் துருவலை லைட்டாக ஒரு 2 வதக்கு வதக்கிட்டு 2 டம்ளர் மாவு அளந்து வச்சதையும் இதில் வந்து சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி வந்து வாசனை வர அளவுக்கு மாவை வந்து வறுக்கணும். மாவை வறுத்துட்டு தேங்காயும் அதோடு சேர்த்தே பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் ஆயிரும். ஒரு 3 நிமிஷம் வறுத்தா போதும், அதாவது வாசனை வந்துட்டால் போதும். இப்போ வெல்லத்தையும் நான் இதில் வந்து சேர்த்துட்டேன் வடிகட்டி. இப்போ எல்லாத்தையுமே நான் வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். தண்ணி பார்த்திங்கன்னா பச்சை தண்ணி தான் ஊற்றணும், சுடு தண்ணிலாம் தேவையே இல்லை. மாவு ஆல்ரெடி பார்த்திங்கன்னா சூடாக தான் நமக்கு இருக்கும், அதனால் பச்சை தண்ணி சேருங்க. இப்போது இதை இந்த மாதிரி நல்லா உதுத்து விடுங்க. வெல்லம் சேர்த்துருக்கோம், தேங்காய் துருவல், மாவு இதெல்லாம் சேர்த்து இந்த மாதிரி வந்துடும். பிடிக்கிறதுக்கு கொழுக்கட்டை ஈஸியாக வந்துடும். கொழுக்கட்டையை பிடிக்க தெரியாதவங்க கூட இந்த மெத்தடில் செஞ்சிங்கன்னா நமக்கு ஈஸியாக கொழுக்கட்டை வந்துடும். சத்தான ஆரோக்கியமான கொழுக்கட்டை, ராகி கொழுக்கட்டை நமக்கு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வேக வைக்கிறதுக்கு இட்லி பாத்திரத்தில் லைட்டாக மட்டும் எண்ணெயை தடவிட்டு நீங்கள் வந்து வேக வச்சு எடுத்துருங்க. ஏன் எண்ணெய் தடவுறோம்னா அப்போ தான் ஒட்டாமல் வரும். தண்ணி நல்லா கொதிச்சதை நான் சிம்மில் வச்சுட்டேன். இப்போ ஒரு மூடி போட்டு மூடிட்டிங்கன்னா சூப்பரான ராகி கொழுக்கட்டை ரெடி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணிக்கோங்க. மறந்துடாமல் நம்ம ஸ்வீட் ஹோம் கிச்சன்ஸில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.